அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி 7, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் October 24, 2025, சமநோக்கு நாள் என்று. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:36 வரை விசாகம், பின்பு அனுசம். திதி இன்று இரவு 11:49 வரை திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து சித்த யோகம். இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பரணி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மேச ராசி மேச லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. ஏன்னா சந்திராசனம் எந்த விதத்திலேயாவது ஏதாச்சும் பிரச்சனையை கொடுக்கும், மன உளைச்சலை கொடுக்கும், மன வேதனையை கொடுக்கும், உடல் உபாதைகளை கொடுக்கும், விபத்தை கொடுக்கும். அதனால் சந்திராசனம் இருக்கக்குள்ள எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் விழிப்புணர்வோடு இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளணும். இப்போ நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 1:45லேருந்து 2:45, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தினா 100% வெற்றி உங்ககிட்ட வந்து சேரும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிர பகவானே ஓரநாதன், அவரே இன்று கதாநாயகன். சுக்கிர ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்து 2 மணி நேரம் சுப ஓரைகளே இயங்கும். புதன் ஓரை, சந்திர ஓரை. 3 மணி நேரம் நீங்கள் இந்த நாளில் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான வெற்றிகளை உங்களால் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகுகாலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஆனால் இறைவனுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம், வீட்டில் கற்பூரம் ஏற்றுறது அதெல்லாம் செய்யலாம். ஏன்னா இறைவனுக்கு யமகண்டம், ராகுகாலம், குளிகன்னு சொல்லி எதுவுமே கிடையாது, கருத்தில் கொள்ளுங்க. சூலம் வந்து மேற்கு, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான் சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கோயிலுக்கு சென்றவுடன் முதல்ல நீங்கள் வணங்க வேண்டியது கொடிமரத்தை தான். கொடிமரத்தை வணங்கக்குள்ள எதிர் சைடில் எந்த சாமி விக்கிரங்களும் இருக்கக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு சைடு விக்கிரம் இல்லாமல் இருக்கும், அந்த சைடு பார்த்து தான் கொடிமரத்தை வணங்கணும். ஏன்னா அப்போ தான் கொடிமரம் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றும். நீங்கள் சாமி விக்கிரம் இருக்கிற சைடு பார்த்து வணங்கினீங்கன்னா கொடிமரம் தன்னை வணங்கவில்லை, அந்த இறைவனை தான் வணங்குறாங்கன்னு கொடிமரம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காது. கொடிமரத்தில் வணங்கும் போது மட்டும் எந்த சைடும் சாமி விக்கிரம் இல்லாத சைடை பார்த்து தான் வணங்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் கோயிலுக்குள்ளே செல்லக்குள்ளே எக்காரணம் கொண்டும் அந்த வாசப்படியாடு போட்டிருக்கோம் படிக்கட்டு, அதை தொட்டு வணங்கிட்டு போகக்கூடாது. அதில் ஏகப்பட்ட டிஸ்ட்ரிகளும் தீய சக்திகளும் உள்ளே இருக்கும். நீங்கள் தொட்டு வணங்கக்குள்ளே உங்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் ஏற்படும். இந்த ரெண்டு விஷயத்த கோயிலுக்கு செல்லக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து கண்ணும் கருத்துமாக மனதில் நிறுத்தி பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே போல் உள்ள மகிழக்கூடிய நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமையில் இருக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் பணம் பல வழிகளில் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். பணத்தை விரையாக்காமல் பத்திரமாக பயன்படுத்தி வைங்க. ஏன்னா கடக ராசிக்காரங்கிட்ட பணம் தங்காது, கடக லக்கணக்காரங்கிட்டையும் பணம் தங்காது. அதனால் பணம் வரக்குள்ளே பாதுகாப்பாக வைக்கணும். அதே போல் இந்த கடக ராசி கடக லக்கணக்காரங்க மேலே சொத்துக்களும் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அதுவும் பாதிப்புகளையே ஏற்படுத்தும். ஏன்னா கடகராசி சரராசி என்பதால் அது லாபதாபதி பாதகாபதியாக வருவதால் கடகராசிங்கிட்ட பணம் தங்குறது கஷ்டம். கடகராசியை பொறுத்த மட்டும் தாய் தந்தையர் உதவி இருந்தால் மட்டுமே அவங்களால் முன்னேற முடியும். அவங்களுடைய சொத்தும் நிலைச்சிருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. சிம்மராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். அற்புதம், சிறப்பு, மகிழ்ச்சி. உங்களுக்கு இன்று உள்ளத்திலும் இல்லத்திலும் அற்புதமான மகிழ்ச்சிகளும் மன நிம்மதி ஏற்படும். அற்புதம்.
கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்யணும். இல்லைன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. துலா ராசியை பொறுத்த மட்டும் பயம் இன்று அதிகமாக வரும். துலா ராசிக்காரர்கள் பெண்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு பயப்பட வேண்டிய சூழ்நிலை இந்த நாள் ஏற்படுத்திடும். அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பண விரயம் பொருள் விரயம் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் எங்கு சென்றாலும் சிறு தடங்களும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் தொலைதூர பயணங்கள்லாம் மேற்கொள்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புங்க, பாதுகாப்பாக போய் சேரலாம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள்னே சொல்லலாம். கணவன் மனைவிடைய ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகளை பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். அதே போல் விரயம் பண விரயம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் கோபத்தை அடக்கி விரயத்தை சுப விரயமாக மாற்றி இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். கும்பராசியை பொறுத்த மட்டும் உங்களுடைய அறிவு கூர்மைக்கும் திறமைக்கும் ஏற்ற மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள். உங்களுடைய அறிவு கூர்மையை பார்த்து பலர்கள் பாராட்டக்கூடிய நாள், சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். இப்போ இந்த மேச ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சாலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.